ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பிளேட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு ஹார்வெஸ்டிங்கான வீடியோ தான். ஸோ நம்ம வந்து இப்போ நிறைய வெஜிடபிள்ஸ் வந்திருக்காங்க, அதை ஹார்வெஸ்ட் பண்ணலாமா? வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இதில் வந்து என்னோடய கார்டனில் வந்து மேக்ஸிமம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, ஸோ அவரைக்காய், லாங் பீன்ஸ், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து நான் போட்டிருக்கிறேன். நான் அதுக்கு வந்து எந்த மாதிரி உரங்கள் ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து என்னென்னா ஒரு செடியை வந்து வளர்க்கும் போது அது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணலைன்னா அது வந்து நம்மளுக்கு காய் வந்து தராதுங்க. நம்ம வந்து சில சில ஊரில் வந்து மண் வந்து சூப்பராக இருக்கும், சில ஊரில் வந்து மண் வராது. ஸோ அதனால் சில சில செடிங்களை வந்து மெயின்டைன் பண்ணணும், சில செடிங்களை சும்மா தூக்கி போட்டாலே வளரும், அந்த மாதிரி செடிங்களும் இருக்குதுங்க. ஸோ எங்கள் மண்ணுலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் மண் வந்து செம்மண். ஸோ அதனால் வந்து என்னென்னா சில செடிங்கள்லாம் சும்மா போட்டாலே வந்துருங்க. அந்த மாதிரி தண்டுக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி லேடிஸ் ஃபிங்கர், வெண்டைக்காலாம் வந்து என்னென்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் வந்து ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் போடும்போது இந்த செம்மண் வந்து என்னென்னா அதோட நியூட்ரிஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும், அப்படியே இருக்கும். ஸோ அதனால் வந்து சூப்பராக காய் தருது. இது என்னோட மண்ணில் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா நான் இப்போ தான் கார்டன் Start பண்ணியிருக்கிறதுனால சூப்பராக காய் தருது. அப்படியே போக போக என்ன ஆகிடும்னா மண் வந்து இறுகிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது டெய்லி வந்து மண் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து மண் இறுகாமல் இருக்கும். இந்த மாதிரி கிளறி விடும்போது மண் வந்து லூஸாகவே இருக்கும், ரொம்ப இறுக்கமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் எங்கிட்ட வந்து இவ்வளோ ஹார்வெஸ்டிங் டெய்லி 2 டேஸ்க்கு ஒருக்கா அவ்வளோ ஹார்வெஸ்ட் காய் வந்து தந்துகிட்டே இருக்குது. அதாவது சேம் வெஜிடபிள்ஸாக இருந்தால் கூட பட் ஆனால் காய் நிறைய தர்றாங்க. ஸோ அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. க்ரோ பேக்கோ இல்லை கிரவுண்ட் கார்டன்லேயோ வந்து நீங்கள் வந்து ஒரு காய் ஒரு பிளான்ட் வந்து பண்ணும்போது மண் வந்து இறுக விடாமல் லூஸாக வச்சுக்கோங்க. அதுவும் வீட்டிலே உள்ள நான் வந்து எந்த ஒரு இதுவும் இது வரைக்கும் ஷாப் பண்ணி நான் வந்து என்னோடய செடிங்களுக்கு போட்டதே கிடையாது. எப்போயுமே வந்து ஃபர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே தயாரிக்கிற அந்த எல்லோரும் ஆக்சுவலாக சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் வந்து நான் வந்து இதுங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறேன். ஸோ வந்து நம்ம வந்து ஆர்கானிக்காகவும் வந்து நம்ம வந்து ஒரு கார்டன் Start பண்ணும்போது என்னென்னா ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீட்டிலே யூஸ் பண்ணி அந்த எந்த மெயின்டைன் பண்ணுறதுல தான் நம்மளோட இது இருக்குது. வெளியிலே வாங்கி உரம், க்ரோ பேக் இந்த மாதிரி ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கு வந்து என்னென்னா வெளியிலே வந்து காய் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நம்மளுடைய நாலேஜ் படி எப்படி ஆர்கானிக்காக நம்ம வீட்டிலே வந்து ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறோம், அதுக்கு உரம் பூச்சிக்கு மருந்து தெளிக்கிறோம், இந்த நீமோட லீஃப்லாம் யூஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே வந்து எல்லாமே வந்து பண்ண பாருங்கள்.
ஸோ அப்படி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து லேடிஸ் ஃபிங்கர் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சால். இவன் வந்து ஒரு 4 வெரைட்டி இருக்காங்க. நான் ஆல்ரெடி நான் என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த பிரிஞ்சாலுமே பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி விட்டேன். பாருங்கள், இவ்வளோ ஷார்ட்லேயே வந்து எவ்வளோ காய் தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஷார்ட்டாக தான் இருக்குங்க செடி, பட் ஆனால் காய் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பச்சை கத்திரிக்காய். இன்னொருத்த வந்து நான் சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு செடி அந்த வரி கத்திரிக்காய் இருக்கான். அவனையும் வந்து இப்போ நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து அவர் ஹார்வெஸ்டிங் டைம் வந்து மைல்டில் இருக்கிறாரு. அவர் நிறைய காய் கொடுத்துட்டாரு. ஸோ நெக்ஸ்ட்டு இனிமேல் வர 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 தான் காய் தருவார்னு நினைக்கிறேன். ஸோ கத்திரிக்காவும் நம்ம ஃபினிஷ் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து நான் லாங் பீன்ஸ். இவங்க வந்து புது வரவு, இவங்க வந்து புது பொண்ணு மாதிரி புது வரவு. ஸோ வந்து இவங்களை வந்து என்னென்னா, நான் ஒரு எங்கள் வீட்டு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது சொன்னேன்னா, இவ வந்து என்னென்னா எங்கே சீடு போட்டாலும் வந்துடுவானுங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் இந்த பூச்சிங்க இருக்காங்களே, அந்த பூச்சிங்களுக்கு வந்து இவனை ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த காராமணி தட்டைப்பயிறு அவங்கவுங்க ஊரில் வந்து ஒரு விதமான நேம்லாம் சொல்லி அழைப்பாங்க. அதுதான் லாங் பீன்ஸ் சொல்கிறேன். யார்டு லாங் பீன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இவன் வந்து பாருங்கள், நம்ம கொடி கட்டி விட்ருந்தேன் என்னோடய ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அந்த கொடி வீணாகலை. பட் ஆனால் கொடி வீண் நான் நினச்சி இவன் என்னத்த நம்ம கொடி போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிறான். அதிலே பிடிச்சி பிடிச்சி போயிட்டுருக்கான். பாருங்கள் எவ்வளோ லாங் பீன்ஸ்ன்னு பாருங்கள். இவன் வந்து நல்ல செடிங்க. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் கார்டனில் யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படும். பட் ஆனால் வந்து நல்லா காய் தரக்கூடிய ஒரு பீன்ஸ்ன்னு தான் சொல்வேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து புது வரவு தான். ஆக்சுவலாக ஆஸ்யூஸ்வலாக வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காய் வந்து எப்பயுமே தர்றது. இவங்க வந்து இப்போ கொத்து கொத்தாக காய்க்கிற அவரைக்காய். இவங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு ஹாப்பிங்க. அதாவது இயற்கையை வந்து எப்படியெல்லாம் படைச்சிருக்கான் பாருங்களேன். ஒரே செடி தாங்க, ஆனால் அந்த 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 செடி ஃபுல்லாமே அப்படியே கொத்து கொத்தாக அவரைக்காங்க. ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்கேன். ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறேன். ஏன்னா இவனை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு ஈகராயிடுச்சு. இவனை 2-3 பேக்கில் கொடுத்தோம்னா எவ்வளோ வருவாங்க ஐயா அப்படின்ற மாதிரி இன்னொரு பேக்லேயும் கொடுத்து வச்சுருக்கிறேன். அவனும் வந்துட்டான். அந்த இதுலேயும் வந்து அவ்வளோ காய் கொடுத்துட்டான். ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு ஒரு 2 க்ரோ பேக் இருந்தால் போதுங்க. பட் ஆனால் இவன் எப்படின்னா அப்படியே கபக்குன்னு பூப்பான், அப்படியே மைல்டாகும், அப்படியே பூப்பான், அப்படியே மைல்டாகும், அந்த மாதிரி தான். ஸோ இவனும் ஒரு சூப்பரான காய். இவனும் கன்ஃபார்மாக ஒரு கார்டன் இருந்துச்சுன்னா இவன் வந்து கொடியெல்லாம் போகலை, ஷார்ட்லேயே இது பண்ணி காய் தந்துட்டுருக்கான். இன்னொரு அவரைக்காய் தான் வந்து கொடியாக போகிற அவரைக்காய். அவனும் வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அது வந்து அது ஒரு வகையான அவரைக்காய். பட் ஆனால் வந்து இது வந்து அது தட்டவரைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அவரைக்காய் அந்த வெரைட்டிஸ் தெரியலை. பட் ஆனால் வந்து அவனும் பாருங்கள் ஒரு கை அளவுக்கு, அந்த கை அளவுக்கு பிடுங்குறப்ப இருக்குது பாருங்கள். ஏன்னா கேமராவே மறந்துடுறீங்க ஒரு ஒரு டைமில் எடுக்கிறதுக்கே. ஏன்னா எனக்கு அந்த காய்களை பார்த்தோன்னா அந்த காயை வந்து அப்படி அப்படியே பிடுங்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் வருதே தவிர கேமரா எடுக்கிறதுக்கே ஒரு கையில் கேமரா இருக்குன்றதே மறந்துடுறேன். ஸோ அந்தளவுக்கு என்னோடய ஒரு ஹாப்பியான ஒரு பிளேஸ் தான் என்னோடய கார்டன். ஸோ சின்ன ஸ்மால் ஸ்பேஸ் கார்டன் சொல்ல முடியாது. ஏன்னா 2 கிரவுண்ட் கார்டன், ஒரு இதில் வந்து ஒரு 10 to 15 கிட்ட க்ரோ பேக்ஸ் வச்சு நான் க்ரோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து ஃப்யூச்சரில் கன்ஃபார்மாக வந்து எனக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆர்கானிக்காக எந்த அளவுக்கு ஃபுட்டு வந்து நம்ம வீட்டிலே வச்சு பண்ணணும், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சில்லு சில்லுங்க சில்ல விஜய் சொல்லுவார்ல, சில்லற சில்லற காய் வாங்கி முடிச்சோன்னே இந்த கொசுருங்கெல்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி தான் இந்த தக்காளியும் பச்சை மிளகாவும். ஸோ இந்த என்னோடய செரி டொமேட்டோஸ் ஒரு 4 செடி தான் வச்சுருக்கேன். 4 செடியிலையும் அவ்வளோ காய்ங்க. ஒரு ஏன்னா அவனை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்து தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் அவனை வந்து இப்போல்லாம் வந்து என்னென்னா அவனை வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் நான் விட்டுறது. ஏன்னா அவன் நல்லாவே நல்லா பெருசாக வரான். நான் இவ்வளோ நாள் என்னென்னா ஒரு குட்டியாக ஒரு அரைக்காயாக இருக்கும்போதே பழுத்து எடுத்துகிட்டு வந்துடுறதுனால அவன் இந்த அளவுக்கு பெருசாக வான்றது தெரியலை. பட் நல்லா பெருசாக வர்றான். இங்கே பாருங்கள் எவ்வளோ குண்டு குண்டாக இருக்கிறான்னு. ஸோ அதனால இங்கே பாருங்கள், அவனை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டுமே பிளேட்டு எங்கள் பாப்பா எடுத்துகிட்டு வர சொல்லி ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு என்னோடய இந்த செரி டொமேட்டோலாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறது எனக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட் மாதிரிங்க. அப்படியே குட்டி குட்டி எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறான் இவனை ஹார்வெஸ்ட் பண்ணுறது. ஏன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறானா, அவனை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயும் பெரிய வேலையாகிடுது. ஸோ வந்து அவனையும் வந்து தனியாக ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயாச்சு. நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனே சொல்லலாம் கன்ஃபார்மாக வந்து நம்ம கார்டன்லாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, உங்களோட மைண்ட் செட்டே மாறிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் ஒரு கார்டன், ஒரு கிரவுண்ட் கார்டன் இருக்கிறாங்க. அதில் வந்து இந்த பர்பிள் கலர் கத்திரிக்காய் வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படி ஒரு அழகுங்க. செடியிலேருந்து பிடுங்கும்போது அது கலர் மட்டும் பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது, அப்படி ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. ஒரே ஒரு பிரிஞ்சால் தான், ஆனால் இருக்காங்க காய் வந்துட்டு நான் இன்னும் ஹார்வெஸ்டிங்கில் வரல. ஸோ அதனால் அவங்களையும் பிக் பண்ணிவிட்டு ஒரு எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, ஃபுல் பிளேட், இந்த பிளேட் எடுத்துகிட்டு போனேன்னா கன்ஃபார்மாக ஃபுல் பிளேட்டோடு தான் வீட்டுக்குள்ளே போவேன். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி அப்படி ஒரு ஹாப்பினஸ். Thank you, bye.